எத்தனையோ பேர் வந்து திருநங்கை திருநம்பி அவங்கள மதிக்கக்கூடிய எத்தனையோ மக்கள் இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி நீங்க வந்து அதுக்கேத்த மாதிரி நீங்க போலாமே. ஏன் எல்லாரும் பாலியல் தொழில்ல ஈடுபடுறாங்க? எதனால நைட்ல ரோட்டோரங்கள்ல நிக்கிறாங்க? இதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதையும் கெடுது அப்படின்றத உங்களால புரிஞ்சுக்க முடியும் தான்.
இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி வந்து இந்த யூனிவர்சிட்டியில் இந்த இது படிமா, நான் உனக்கு ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக வந்து ஃபீஸ் பே பண்ணுறேன்னு சொல்கிறேன். You will be very happy. உங்களால் நிம்மதியாக படிக்க முடியுமா? ஏன் படிக்க முடியாது? ஏன் படிக்க முடியாது? படிக்க காலேஜ் போக வேண்டியதானே. ஏன் உங்களால் போய் நிம்மதியாக படிக்க முடியாது? எங்கே தங்குவீங்க? எங்கே சாப்பிடுவீங்க? எங்கே வந்து மற்ற விஷயங்கள்லாம் வந்து மற்ற எக்ஸ்பென்சஸ்க்கெலாம் எங்கே போய் பைசா தேடுவீங்க? இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ இதை மேனேஜ் பண்ணுறதுக்கு திரும்ப ஒரு கேள்வி எழலாம், ஏதாவது பார்ட் டைம் ஜாப் போகலாம். ஆனால் இங்கே மக்கள்கிட்ட புரிதலே இல்லாத போது நான் எப்படி அங்கே நிம்மதியாக போய் வேலை பார்ப்பேன்?